சீமானாவது வந்து செத்த பாம்பு அடித்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால அவர் கருத்தை தயவு செஞ்சு கேட்காதீங்க என்கிட்ட.
இல்லை, அவர் பேசினது தான் வந்து பார்த்தீங்கன்னா
அவர் பேசுனது வந்து மேடைக்கு ஒரு பேச்சு, கேமராவுக்கு ஒரு பேச்சு, மைக்குக்கு ஒரு பேச்சு பேசுவார், உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவார், அப்படியே வந்து அவங்களுக்கு வேறு சேனல் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு பேசுவார்.
வேற சேனல் அவங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவார்.
ஒரு மேடையில் வந்து ஹிந்தி மொழியை கற்றுக்க கூடாதுன்னுவார், ஒரு மேடையில் இந்திய மொழியை ஏன் நாங்கள் கற்றுக்க கூடாதுன்னு கேட்பார். அதனால அவர் வந்து செத்த பாம்பு அடித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த பாம்பு வந்து தமிழ்நாட்டில் செத்து போச்சு. அதனால
சீமானும் செத்தப்பாம்பு
சீமானோ செத்த பாம்பு தான், சீமான் தான் செத்த பாம்பு.
இருந்தது எந்த அளவுக்கு நியாயமாக இருந்ததா நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது வந்து துணை முதல்வர் அவர்களுடைய பேச்சு என்பது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குது. நமக்கு கொடுக்க வேண்டிய காசை தான் அவங்க கொடுக்காம இருக்காங்க. அதாவது அவங்கக்கிட்ட போய் நம்ம யாசகம் கேட்கல, இல்லை வந்து நீங்கள் எங்களுக்கு கருணை காட்டுங்கன்னு சொல்லல. நம்ம ஜிடிபியில் வந்து இந்தியாவிலேயே வந்து 3வது பெரிய மாநிலமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி கொடுக்கும்போது, இத்தனை லட்சம் கோடி கொடுக்கும்போது அவங்க வந்து இத்தனை ஆயிரம் கோடி நமக்கு கொடுக்க வேண்டியதை தான் வந்து நம்ம கேட்குறோமே தவிர கொடுக்காத நிதியை வந்து நீங்கள் எங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுங்கன்னு நம்ம ஒன்றும் சொல்லலை. அதை தான் வந்து துணை முதலமைச்சரை வந்து இன்றைக்கும் அவர் சொல்லியிருக்காரு.
இப்போ நிறைய கட்சிகள் வந்து இங்கே கூட்டணி தோழமை கட்சிகள்லாம் வந்திருக்காங்க. இவங்க இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நமக்கு ஆதரவாக வரணும், எங்கள் பக்கம் நிற்கணுங்கிற மாதிரி துணை முதல்வர்.
அதாவது வந்து இந்த மொழி என்பது இது வந்து மொழிக்கான பிரச்சனை, நாட் திமுகக்கான பிரச்சனை கிடையாது, இல்லை இந்த அரசியல் கூட்டணிக்கான பிரச்சனை கிடையாது, தேர்தலுக்கான பிரச்சனை கிடையாது.
இது வந்து மொழிக்கான பிரச்சனை.
இது வந்து மொழிக்கான பிரச்சனை, இந்த இனத்திற்கான பிரச்சனை. திராவிடத்தை அழிக்கிறதுக்கு அவங்க வந்து சமஸ்கிருதத்தை புகுத்தி, ஆரியத்தை புகுத்தி வர்ணாசிரம கோட்பாடை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. அதற்கு எதிராக கொண்டு வர பிரச்சனை இது. அதற்காக தான் வந்து அதிமுகவும் உள்ளே சேரணும் சொல்கிறாங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசை எதிர்த்து தான் அவங்க இந்த விஷயத்தை
அதாவது வந்து அது வந்து பகல் வேடம். நேற்று வந்து விஜய் அவர்கள் அறிக்கை தெரிவிக்கிறார். முந்தா நேற்று இந்த கருத்து வெளியே வருது, மன்னிக்கவும், அதுக்கு முன்னேற்று வந்து இந்த கருத்து வெளியே வருது. பொறுமையாக இவர் என்ன பண்ணுறாருன்னா நேற்று மதியம் அறிக்கை வெளியிடுறாரு. விகடனோட வலைதளம் பக்கம் முடக்கப்பட்டதுக்கு 10 வரி, மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறதுக்கு 2 வரி. அதில் சம்பந்தமே இல்லாமல் அவர் மாநில மொழியும் மாநில அரசையும் வந்து உள்ளே சேர்த்திருக்காரு. இதில் மாநில அரசை உள்ளே சேர்க்க வேண்டியதற்கான அவசியமே கிடையாது. ஆனால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றிய அரசுக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்க திராணி இல்லாமல் மாநில அரசையும் கூட்டுக்கு சேர்க்கிறார். மாநில அரசு இந்த கொள்கைக்கு எதிராக நிற்குது. அப்படி எதிராக நிற்கிறவங்களையே நீங்கள் எதிர்க்கிறீங்கன்றது தெரியல. இல்லை உங்களுக்கு பின்னாடி இருந்து வந்து Y+ பாதுகாப்பு கொடுத்ததற்காக கூட இதை பண்ணலாமான்ற ஒரு ஐடியா வந்து எல்லாருக்கும் வந்து இருக்குது. ஒரு சிந்தனையும் வந்து போகுது அந்த பக்கம். இவருக்கு Y+ பாதுகாப்பு கொடுத்ததுனால இவர் பொறுமையாக யோசித்து வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. சாதாரணமாக நேரடியாக அவங்கள மட்டும் தாக்கக்கூடாது, கூட சேர்ந்து நம்ம வந்து மாநில அரசையும் தாக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் தாக்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சீமான்
சீமானாவது வந்து செத்த பாம்பு அடித்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால அவர் கருத்தை தயவு செஞ்சு கேட்காதீங்க என்கிட்ட.
இல்லை, அவர் பேசினது தான் வந்து பார்த்தீங்கன்னா
அவர் பேசுனது வந்து மேடைக்கு ஒரு பேச்சு, கேமராவுக்கு ஒரு பேச்சு, மைக்குக்கு ஒரு பேச்சு பேசுவார், உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவார், அப்படியே வந்து அவங்களுக்கு வேறு சேனல் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு பேசுவார்.
வேறு சேனலுக்கு அவங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவார்.
ஒரு மேடையில் வந்து ஹிந்தி மொழியை கற்றுக்க கூடாதுன்னுவார், ஒரு மேடையில் இந்திய மொழியை ஏன் நாங்கள் கற்றுக்க கூடாதுன்னு கேட்பார். அதனால அவர் வந்து செத்த பாம்பு அடித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த பாம்பு வந்து தமிழ்நாட்டில் செத்து போச்சு. அதனால
சீமானும் செத்தப்பாம்பு.
சீமானோ செத்த பாம்பு தான், சீமான் தான் செத்த பாம்பு.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா
அண்ணாமலைக்கு வந்து நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் ஒன்றிய அரசால் நடத்தப்படக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளி 49 பள்ளி இருக்குது. 2021 தகவல் உரிமை அறியும் சட்டத்தின்படி ஒருத்தர் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட நேரடியாக கேட்டிருக்காரு, கேந்திரிய வித்யாலயா பள்ளியை பற்றி சொல்லுங்கன்னு. அதில் வந்து இந்த 49 பள்ளிகள்லையும் வந்து 8வது வரைக்கும் hindi கட்டாயம், சமஸ்கிருதம் கட்டாயம், ஆனால் தமிழ் இல்லை. அப்போ தமிழ் ஆசிரியர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. நாங்கள் கேட்குறோம், இதே மாதிரி மும்மொழி கொள்கைகளை நீங்கள் வந்து நாடு ஃபுல்லாக இந்திய சமஸ்கிருதம் எப்படி நீங்கள் செம்மொழி சொல்கிறீங்களோ அதே மாதிரி அதுக்கும் முன்பான மொழி தமிழ் மொழின்னு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய முத்தான ஆட்சியில், தளபதி ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற ஆட்சியில் வந்து இரும்பு காலமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ சமஸ்கிருதத்துக்கெல்லாம் முன்னாடி, சிந்துவெளி நாகரிகத்துக்கெல்லாம் முன்னாடி இந்த தமிழ் நாகரிகம் தான் பழசுன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கின்ற தமிழை வந்து நீங்கள் மும்மொழி கொள்கையாக மற்ற மாநிலங்களில் இருக்கிற மொழிகள் பள்ளிகளில் வந்து நீங்கள் நியமிப்பீங்களான்றது தான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி வந்து அவர் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கும் அவர் ஆன்சர் கிடையாது. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் ஏன் வந்து தமிழ் ஆசிரியர் நீங்களும் கேட்க மாட்டீங்க, அவரும் சொல்ல மாட்டார். அதுக்கு முதல்ல அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள், அப்புறமேட்டு வந்து பேச சொல்லுங்கள். 2026 ஆட்சி அமைப்புன்றாங்க. முதல்ல வந்து கோயம்புத்தூர்லேருந்து தோற்று போயிட்டு அவர் அமெரிக்கா ஒன்னார், இது லண்டன் ஒன்னார்ல, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள்.
லண்டன்.
அதுக்கப்புறமேட்டு வந்து அவர் இந்தி திணிப்பை பற்றி பேசலாம்.